நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் லான்ச்லேயே ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அதை அற்புதமாக பாடி அங்கிருந்த 4 நடுவர்கள்கிட்டையும் ஸ்டாண்டிங் ஓவேஷன் வாங்கின ஒரே திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அவர் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்காரு. அவர் இந்த வாரம் நடந்த கண்டஸ்டன்ட் இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட்லையும் ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி இன்னைக்கும் எல்லா நடுவர்கள்கிட்டையும் பெரிய பாராட்டுதலையும் ஸ்டாண்டிங் ஓவேஷனையும் வாங்கியிருக்காரு. நம்ம Super Singer Senior Season 10 பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சியில ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்து தன்னுடைய அசாத்தியமான பாடல் திறமையோட இங்க வந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அவர் கிராண்ட் லான்ச்லயே வேற லெவல்ல பாடி அசத்தி பட்டே கலப்பியிருந்தாரு. அப்படிப்பட்ட நம்ம ஜான் ஜெரோம் இந்த வாரம் நடக்கிற இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட்ல சின்ன தம்பி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய அரைச்ச சந்தனம்ன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சக போட்டியாளர்கள் எல்லாருமே எழுந்து நின்று அவருக்கு ஸ்டாண்டிங் அவேஷனே கொடுத்திருந்தாங்க. அதுல குறிப்பா Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் Mano அவர்கள் சொல்லும்போது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே சூப்பரான கண்டஸ்டன்ட், அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்ம ஜான் ஜெரோம். உங்களுடைய குரலே வேற லெவல்ல இருக்கு. அதுவும் நீங்க பாடுற பாடல், உங்களுடைய சாய்ஸ் ஆஃப் சாங் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. இங்க ஜட்ஜா இருந்து உங்களுடைய அற்புதமான பாடல்களை கேட்கறதுக்கு நாங்க தான் பாக்கியம் பண்ணிருக்கணும்னு சொல்லி நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசனுடைய முதல் 2 வாரத்திலுமே ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்திருக்க நம்ம ஜான் ஜெரோமை பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் SPB ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அச்சு அசலா அவர் குரலை சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.